கூத்து பார்க்க கூடி இருக்கிற அண்ணாச்சி. கூத்து பார்க்க, கூத்து பார்க்க கூடி இருக்கிற அண்ணாச்சி. ஏங்க MKR பப்புன்னு வந்துட்டாருங்க, சிரிக்க வைக்க போறாருங்க, வாங்க.
கூத்து பார்க்க ஏன் முக்குளத்துல கூத்து பார்க்க கூட்டி இருக்கிற அண்ணாச்சி, நீங்க நாடகம் பார்க்க வந்த கதை மழையில நல்லாச்சு.
கூத்து பார்க்க கூடி இருக்கிற அண்ணாச்சி, என் நாடகம் தானே மலையிலையும் ஆரம்பிச்சாச்சு.
நாடகம் பார்க்க கூட்டி இருக்கிற அண்ணாச்சி,
ஆமா, நாடகம் பார்க்க கூடி இருக்கிற அண்ணாச்சி,
நாடகம் பார்க்க கூட்டி இருக்கிற அண்ணாச்சி, இங்க நாடகமும் நல்லபடியா துவங்கியாச்சு. கூத்து பார்க்க விருதுநகர் மாவட்டத்துல ஏன் முக்குளத்துல கூத்து பார்க்க கூடியிருக்கிற அண்ணன் தம்பிகளா அக்கா தங்கச்சிகளா,
my sister, my mummy, my mother, my brother, oh all is coming, everybody. Wow!
நாடகம் பார்க்க கூடியிருக்கிற ஆத்தாக்கா ஆத்தாக்கா,
நாடகம் பார்க்க கூடி இருக்கிற ஆத்தாக்கா, ஹே!
நாடகம் பார்க்க கூடியிருக்கிற ஆத்தாக்கா, சோத்து பானைகளை தண்ணி ஊத்திட்டீங்களா ஆத்தாக்கா.
நாடகம் பார்க்க கூடி இருக்கிற ஆத்தாக்கா, நீ சோத்து பானையில தண்ணிய ஊத்திட்டியா ஆத்தாக்கா.
கூத்து பார்க்க மழைன்னு வாராம அன்பு தமிழ் உறவுகளே, இந்த மழைன்னு வாராம இந்த நாடகத்தை பார்க்க வந்த உங்கள் அத்தனை பேர் பாதத்துக்கும் MKR பணிவான நன்றிகளும் வணக்கங்களும். கையா காட்டினா முடிங்கடா கண்டாளி மயங்களா.
கையை கட்ட முடியலா?
பூரா அந்த ஒரு கம்பெனியை வச்சு நான் நடத்தி நான் சலுப்புடேன். கையை அப்படி காட்டினா நிறுத்தணும்டா பேப்பை மேனே.
பஸ் ஸ்டாண்டு பாட்டுற மாதிரி.
உன் தொண்டை மயிரில் பேசாதடா. சார் போய்ப்பா எப்பாய், அப்போ அப்போ சார் போய்ப்பா, கத்தக்கூடாது, சூத்தரிச்சு போவேன்.
அந்த வயசுல
பள்ளிக்கூடத்தில் பாடம் படிக்கும் போது இந்த சத்தம் வராது. இப்ப கத்துறான் இங்க பாரு. என்னடா மலையில எதுவும் கடிச்சு புடிச்சா, வெதர்ல கரையாம வச்சிருச்சா? அமைதி அமைதி என் அன்பு தம்பிகளே. சும்மா சத்தம் போட்டான், பிரிப்பைடு விளையாண்டான், இடியப்பம் மயிறு அதெல்லாம் சொல்லக்கூடாது. ஏன் முக்குளத்துல பிறந்து நீங்க எல்லாம் படிச்சு APJ Abdul Kalam ஐயா மாதிரி வரணும் அப்படி சொல்லு என் சிங்க குட்டி. ஆமா, நீ படிச்சு இப்போ அப்துல் கலாம் வந்துட்ட, கை தட்டுவேன், கணேஷ் போல போட்டுக்கிட்டு இதுல வை. அமைதி. காவல்துறை அதிகாரி ஐயா, ஐயா வாங்கய்யா. இந்த இவங்களை சுட முடியுமா?
வேணாவியா, என்னைய சுடுங்கய்யா, என்னைய சுடுங்க. வர வர என்னை ஓத்தாங்கம்மான்றான். இம்புட்டுக்கான பையன் இந்த போறேன் எம்கேஆர்ன்றேன். ஏய், நாடக உலகத்தில் இனிமேல் ரோசத்தை பார்த்தா எந்த நடிகனும் நாடகம் நடிக்க முடியாது. ரோசத்தை பூரா எல்லாரும் வீட்டுக்குள்ளேயே வெஸ்டர்ன் டயட்டில் பேண்டு பூண்டிரு. இவன் ஒரு ஆள் போதும், நமக்கு எந்த குறையும் வராது. இவன் தான் நமக்கு திருஷ்டி பொம்மை.
திஷ்டி பொம்மை.
அப்படியே இருக்கானடா ஊரணி முக்களிப்பேன் மாதிரியே. அவன் வாசிக்கும் போது மிருதங்க எத்தனையோ சின்ன பயல்கள்லாம் அப்படி சிரிச்சுக்கிட்டு நந்து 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 வாசிக்கிறேன். இவன் எப்ப பார்த்தாலும் இந்த கொலுசு திருற மாதிரியே பேப்பாய் வாங்கிக்கலாம். எக்கோ வை. Hello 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 hello. பாசத்துக்குரிய எங்களை குராயூர்லேருந்து வருகிறது அந்த வெள்ளரிக்காய் வியாபாரி எங்கள் அண்ணன் சோனைக்கு ஒரு கைதட்டலாம்.
குராயூர்லேருந்து வருகிறது அந்த வெள்ளரிக்காய் வியாபாரி எங்கள் அண்ணன் சோனைக்கு ஒரு கைதட்டலாம்.
ஏன்னா வெள்ளரிக்காய் அவருக்கு தான் லென்த்து தெரியும்.
ஏன்னா வெள்ளரிக்காய் அவருக்கு தான் லென்த்து தெரியும்.
எப்படி 500 1000 கொடுப்பேன்னு சொன்னேன்.
எப்படி 500 1000 கொடுப்பேன்னு சொன்னேன்.
பேசுறது என்னண்டோ கேட்குதுடா.
பேசுறது என்னோட கேக்குதுடா.
ஹலோ ஹலோ, கூட்டம் ரொம்ப கூடிருச்சு
கூட்டம் ரொம்ப கூடிருச்சு.
இன்னைக்கு ஏன் முக்குளத்துல மழை தண்ணியில கூட்டம் ரொம்ப கூடிருச்சு. அண்ணனே
மழை தண்ணியில கூட்டம் ரொம்ப கூடிருச்சு. நான்
முண்டைக்கு கட்ட தொண்டை பாட முடியல. ஆளு வந்து கூடிருச்சா நன்னானே நன்னானே.
ஆளு வந்து ஓடிருச்சா ஏ நன்னானே நன்னே நன்னே.
தம்பி மடுவை கிளச்சி விட்டுட்டு ஒரு எத்துத்தேன். தம்பி நட்டுவாக்களி முண்டை அவனை மடுவுல கட்டுறான்.
மடுவுல கட்டுறான்.
ஆளு வந்து கூடிருச்சா மடிவில்லா.
ஆளு வந்து கூடிருச்சா
ஏதோ தொடு முண்டை பாதம் பணிந்தேனே.
பாடம் படித்தேனே.
ஏன்னா அது ஜானி தள்ளி போயிரும்டா. கூட்டம் ரொம்ப கூடிருச்சு நம்ம ராஜா ராணி. ஏ ராஜா ராணி
கூட்டம் ரொம்ப கூடிருச்சு நம்ம ராசா ராணி. போறா.
கூட்டம் ரொம்ப கூடிருச்சு நம்ம ராஜா ராணி ஆட்டம் பார்க்க.
கூட்டம் ரொம்ப கூடிருச்சு நம்ம ராசா ராணி ஆட்டம் பார்க்க.
ஆளு வந்து கூடிருச்சா நன்னானே.
ஏய், கூட்டம் ரொம்ப கூடிருச்சு நம்ம ராசா ராணி ஆட்டம் பார்க்க.
ஆளு வந்து கூடிருச்சா நன்னானே. இந்த ஆடனந்த கூட்டத்தில நன்னானே. இந்த ஆடனந்த கூட்டத்தில நன்னானே. ஏய்
ஏலோ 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 ஏலேலோ ஏலேலோ மாமா ஏலேலோ ஏலோ ஏலேலோ ஏலேலோ மாமா ஏலேலோ.
பாடி மகிந்திர மச்சான் வந்த மச்சான் தெரியுமோ? கிச்சா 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 கிச்சா.
பாடி மேங்க மச்சான் பந்து மாசம் கரு புர்ரு கரு புர்ரு.
பாடி மகிந்திர மச்சான் வந்த மச்சான் தெரியுமோ? ஓடி விளையாடுவோம் ஏ மாமா,
ஓடி விளையாடுவோம் ஏமாமா.
ஓடி விளையாடுவோம் ஏ மாமா. இந்த ஓட கூட்டத்தில ஏழலாம் மாமா, இந்த ஓட கூட்டத்தில ஏழலாம் மாமா.
எல்லோ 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 மாமா எல்லோ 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 மாமா எல்லோ.
அஞ்சு சட பரசி வர என் முக்குளத்துல என் பகவதி அம்மா உனக்கு அழகு சட தோரணையிட வெள்ளா பையசாமிடா. இந்த பகவதி அம்மே வெள்ளா பையசாமி இந்த கூட்டத்தில எந்த பெண்ணு மேல குடியிருக்க?
அஞ்சு சடபரசி வர என் பகவதி அம்மா உனக்கு அழகு சட தோரணமிடே. ஆடிவாதாயி எந்திரிச்சு ஓடிவாமா.
அழுயர விச்சருவாட்ட 18 லாடர்களையும் படிக்கட்டாக்கி உனக்கு 18ஆம் படியான பேர் வச்சு உண்மையானா? இந்த ஏன் முக்குளத்துல என் கருப்பை மக்களை காக்குற உண்மையானா? கொஞ்ச நேரம் விளையாடுறா பட்டாய்.
ஆளு இரவி செருவா கருப்பு துள்ளி வாடா வாடா.
அழுயர விச்சருவா அசையாதுடா 18ஆம் படியா புடிய ரூபா. நீ ரோசாக்கார தங்கமுடா. முக்குளத்துல கருப்பனுக்கு ரோசம் வாங்கிருச்சா? இல்ல உன் கச்ச கணக்குதான், இல்ல உனக்கு வயசாகி போச்சாடா கருப்பு? டேய்
ஆளு இரவி செருவா அசையாதுடா ஏ 18ஆம் படி கருப்பு வெள்ளி புடியருவா.
அழுயர விச்சருமா அந்த மலையாள நாட்டுல பேரு சொல்ல பிள்ளை இல்ல, உன்னைய வச்சு வளர்க்க முடியல. 18 லாடர்களையும் படிக்கட்டாக்குனதால உனக்கு 18ஆம் படியான பேர் வச்ச உண்மையானா? கொஞ்ச நேரம் விளையாடு. இந்த நாட்டு மக்கள் உன் வீரத்தை அறியணும்டா கருப்பு.
எந்திரா கருப்பு துள்ளி வாடா.
குட்டிக்கு தான் தண்ணி வச்சா, ஆட்டு குட்டிக்கு தண்ணி வச்சா எல்லாம் பேப்பல அலறுமுடா வீச்சருவா. குட்டிக்கு தண்ணி ஓட்டா வயசாகி போச்சா என்ன நினைக்கிற? வயசாகி போச்சாடா, கால் வலிக்குதா? ஆறா
குட்டிக்கு தண்ணி வச்சா
ஏ விட்றா விட்றா அவனை விட்றா.
கருப்பு, குட்டிக்கு தண்ணி வச்சா அலறுமடா வருவான். எந்திரா.
குட்டிக்கு தண்ணி வச்சா குமுறுமுடா என் கருப்பே வீச்சருவா வாடாடே.
குட்டிக்கு தண்ணி வச்சா குமுறுராய கருப்பு வீச்சருவா.
அன்னை வந்து நேரமாச்சு, கருப்பே வந்து நேரமாச்சு, தங்கச்சிய காணா முன்னு தேர்றான்டா. இந்த கூட்டத்தில என் தீத்தக்கர பொன்றாக்கி மாரியம்மா முத்துயாரி உனக்கு காளியத்தா உனக்கு பகவதின்னு பேரு வச்சது உண்மையானா? அன்னை வந்து நேரமாச்சு, தங்கச்சிய காணா முன்னு 18ஆம் படி அலமுறான்டா.
காளியம்மா ஓடி வாதாயி.
ஒத்த காலு சப்பானியா இந்த பகுதியில என் நொண்டி பயல காணா. ஒத்த காலு சப்பானியா உனக்கு ஒரு காலு நொண்டியாடா நொண்டி.
ஒத்த காலு ஜப்பானியா உனக்கு ஒரு காலு நொண்டியடா.
படுத்தது கலங்கடியா நொண்டி சாமி. ஒரு திரண்டிருச்சு உள்ள இந்த ஏமுக்குளம் கிராமம் இந்த பகவதி அம்மனை கும்பிட
இந்த பகவதி அம்மனை கும்பிடு.
ஒரு திரண்டிருச்சு ஒத்துமையாகிருச்சு உள்ள ஒத்துமையே ஆகிருச்சு.
உரு திரண்டிருச்சு. இந்த பகவதி அம்மனை கும்பிடு தாயுமுள்ள ஒத்துமையாயிருச்சு, ஒத்துமையாயிருச்சு.
நாடு திரண்டிருச்சு ஏமாமா,
நாடு திரண்டிருச்சு ஏமாமா.
நாடு திரண்டிருச்சு ஏமாமா. நம்ம நாடகத்தை பார்க்க தானே ஏழலாமா? டேய் வந்தா வந்துடுறா, ஏன் பயப்படுற?
எல்லாம்
தங்க நல்ல புடியருவா கருப்பே வந்தானா வண்டி மாடு நொறுங்குமுடா. என் கருப்பே வந்தானா மரமெல்லாம் சாயுமுடா. ரோசக்கார பையடாடே.
அங்கே இடி முழங்குது கருப்பசாமி தங்க கலசம் என்னது.
அங்கே இடி முழங்குது கருப்பசாமி தங்க கலசம் என்னது.
அட அங்கே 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 இடி முழங்குது கருப்பசாமி தங்க கலசம் என்னது. வாடா டேய், அவனை விடுறா.
அங்கே இடி முழங்குது.
ஏய் விடு.
அங்கே இடி முழங்குது கருப்பசாமி தங்க கலசம் என்னது.
கச்ச நல்ல வரைஞ்சு கட்டி கருங்கச்ச குஞ்சமிட்டான். அழகுமலை எல்லாம் விட்டு ஆனா முக்குளத்துல ஆர்ப்பரிக்குது இந்த சாமி. கருப்பு வந்தது மட்டும் பத்தா, இந்த மக்களை கடைசி வரைக்கும் நீ காமாடு தலைமாடு காக்கணும். சாமி இருக்கு, சாமி இருக்கு. கருப்பே வந்துட்டேன், எல்லா சாமி வந்துருச்சு. நன்றி. இந்த நிக்கிறவங்கெல்லாம் ஐயோ குறைச்சு விட்டான்டா அவன்.